இந்த சைடு ஒரு 10 வீடு இருக்குது. இந்த கிட்ட ஒரு 20 வீடு இருக்குது. திருவானைக்கோயிலில் யானையெல்லாம் வாங்கி விட்ருக்காருங்க. இங்கிட்ட வந்து எம்ஆர் ராதா வீடு இருக்குங்க. பராசக்தி படம் திருப்பாடு இடையில வந்து இங்கே வந்து நடிச்சு காமிப்பார் அப்பப்போ இந்த Trichy மட்டலில். இந்த பிள்ளையார்களுக்கு இடம் கட்டினது அவர் தான். பின்னாடி கொஞ்சம் இடத்த வாங்கி எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டார்.
நடிப்புக்கு இலக்கணம் வகுத்த நடிகர் திலகம் சிம்மக்குரலோன் நடிப்பு சக்கரவர்த்தி என்று அழைக்கக்கூடிய நடிகர் திலகம் Sivaji Ganesan அவர்களுக்கு இளம் வயதில் நடிப்பு பற்றிய ஆர்வம் அவர் மனதில் முளைவிட்ட இடம்தான் இந்த Trichy Sanglianthapuram. அவர் சிறு வயதில் வாழ்ந்த வீடு இன்னமும் அப்படியே உள்ளது. அதுவும் Sivaji கணேசனுக்கு சொந்தமாகவே உள்ளது. இந்த வீட்டை பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களை காண உள்ளோம். அது மட்டும் இல்லாமல் Sivaji இன் தந்தை புகைவண்டியை கவுப்பதற்காக வெடிகுண்டு தயாரித்ததும் இங்கிருந்துதான். எதனால் அவர் ரயிலை கவுக்க முயற்சி செய்தார் போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த காணொளியில் நாம் தொடர்ந்து காண உள்ளோம். நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய இடம் Trichy யில் இருக்கக்கூடிய Sanglianthapuram அப்படின்ற ஒரு ஏரியா தாங்க. இந்த ஏரியாவில் தான் Sivaji Ganesan அவர்கள் சிறு வயதாக இருக்கும் பொழுது இந்த தெருவில் தான் விளையாடுவாராம். இங்கே இருந்து தான் அவருக்கு நடிப்பின் மேலே ஆர்வமும் வந்திருக்குதுங்க. நடிகர் Sivaji கணேசனோட பூர்வீக ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய வேட்டை திடல் அப்படின்ற ஒரு கிராமம் தாங்க. இந்த கிராமம் அவருக்கு பூர்வீக ஊராக இருந்தாலும் Sivaji Ganesan அவர்கள் பிறந்த ஊர் வந்து விழுப்புரம்ங்க. சம்பந்தமே இல்லாமல் இவர் விழுப்புரத்தில் போய் பிறப்பதற்கு என்ன காரணம் அப்படின்றதும் ஒரு சுவாரஸ்யமான தகவல். அதையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். Sivaji Ganesan அவர்கள் சிறு வயதில் வாழ்ந்த வீடு இந்த வீடு தாங்க. Trichy சங்கிலியாண்டபுரத்தில் இருக்கக்கூடிய Sivaji கணேசனோட வீடு. இந்த வீட்டில் இப்போதைக்கு Sivaji Ganesan அவர்களுடைய உறவினர்கள் வாழ்ந்துகிட்டு வராங்க. இந்த வீடு இன்னமுமே Sivaji Ganesan அவர்களுக்கு தான் சொந்தமாக இருக்குது. முகப்பை பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு சிறிய வீடாக உங்களுக்கு தோற்றம் தெரிஞ்சாலும் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் வரைக்கும் இந்த வீட்டோட நீளம் போய்கிட்டே இருக்குதுங்க. அவ்வளவு பெரிய வீடாக இருந்திருக்குது. இப்போ பல சிறிய சிறிய வீடுகளை பின்னாடி கட்டியிருக்கிறாங்க. அதையும் நம்ம தொடர்ந்து பின்னாடி போய் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, அந்த வீட்டோடைய பக்கவாட்டு சுவர் தாங்க இந்த சுவர். இந்த சுவரோட நீளத்தை மட்டும் பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு போகுதுன்னு. இந்த தெரு இங்கே ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து இந்த தெரு போய் முடிகிற தூரம் வரைக்கும் மொத்தமாகவே நீளத்துக்கும் பார்த்தீங்கன்னா Sivaji Ganesan அவர்களுடைய இடம் தாங்க. இது வந்து நம்ம பார்க்குறது இப்போ வந்து ஒரு பாதி தான். இதே மாதிரி ரோட்டுக்கு எதிர்த்தாற் போல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வீடுக்கு மேலே Sivaji Ganesan அவர்களுக்கு சொந்தமான வீடுகள் இருக்குது. நம்ம இப்போ ஒரு பகுதியை தாங்க பார்க்குறோம். அதாவது நம்ம இப்போ நம்ம வீட்டை பார்த்தோம்ல, அந்த வீட்டோட பின்புறத்தை தான் நம்ம பார்க்குறோம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டருக்கு இது அப்படியே லென்த்தாக போய்கிட்டே இருக்குங்க. தொடர்ந்து Sivaji Ganesan அவருடைய வீடு தான் எல்லாமே. இந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த Sivaji Ganesan தன்னோட 7 வயது இருக்கும் பொழுதே தந்தைக்கு தெரியாமல் நடிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஓடி போய் ஒரு நாடக கம்பெனியில் சேர்ந்துருக்காருங்க. அந்த கதையை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி Sivaji Ganesan அவர்கள் விழுப்புரத்தில் போய் ஏன் பிறந்தாரு, இவங்க தந்தை வந்து எதனால ரயிலுக்கு குண்டு வச்சாரு அப்படின்ற தகவலை பார்த்துடலாங்க.
Sivaji கணேசனோட தந்தை அவர் பெயர் சின்னையா மன்றாயருங்க. இவர் Trichy பொன்மலையில் இருக்கக்கூடிய ரயில்வே பணிமனையில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காருங்க. இந்த பணிமனையில் வந்து பார்த்திங்கன்னா பயணிகள் பயணிப்பதற்கான ரயில் பெட்டிகளை தயாரிக்கக்கூடிய ஒரு இடமா இருந்திருக்குது. அதே போல் ஆங்கிலேயர்கள், அதாவது வெள்ளையர்கள் பயணிக்கிறதுக்கான சிறப்பு பெட்டிகளையும் இங்கே தயாரிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆங்கிலேயர்கள் போகிறாங்கன்னா அவங்களுக்காக அந்த பெட்டியை பயன்படுத்துவது, அதன் பிறகு அந்த பெட்டியை வந்து இங்கே பணிமனையில் பாதுகாப்பாக நிப்பாட்டி வச்சிருக்கிறதும் இவங்களுடைய பொறுப்பு தாங்க. அது மாதிரி வெள்ளையர்கள் ஆங்கிலேயர்கள் வந்து பயணிப்பதற்காக ஒரு பெட்டியை தயார் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் Sivaji கணேசனோட தந்தை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சுபாஷ் சந்திரபோஸ் அவருடைய இயக்கத்தில் இணைஞ்சு சுதந்திர போராட்டத்துக்காக நிறைய போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு சுதந்திர போராட்ட வீரராக இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையர்களுக்காக ரயில் பெட்டி தயார் பண்ண சொன்னப்பயே இவருக்கு மனசுக்கு பிடிக்காமல் இருந்திருக்குது. அதனாலேயே இவர் தன்னுடைய வீட்டிலேயே வச்சு வெடிகுண்டுகளை தயாரிச்சிருக்காருங்க. வெள்ளையர்கள் பயணிக்கக்கூடிய இந்த ரயில் பெட்டிக்கு வெடிகுண்டை வச்சு அவர்களை கொலை செய்வது இவருடைய நோக்கமாக இருந்திருக்குது. இதனால வெடிகுண்டையும் வச்சு அந்த வெடியும் வெடிச்சிருக்குதுங்க. ஆனால் அந்த வெள்ளையர்களுக்கு எதுவும் ஆகாட்டியும் வெடிகுண்டு தயாரித்து வச்சது Sivaji கணேசனோட தந்தை தான் அப்படின்னு தெரிஞ்சு அவரை வந்து வெள்ளையர்கள் அரெஸ்ட் பண்ணி விழுப்புரத்தில் அவரை சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. கணவரை சிறையில் அடைச்ச காரணத்தினால அந்த டைமில் கர்ப்பிணியாக இருந்த Sivaji Ganesan அவர்களுடைய தாயார் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு விழுப்புரத்திலேயே போய் ஒரு சிறிய வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்திருக்கிறாங்க. அப்போ தான் தன்னுடைய கணவனை சிறையில் போய் அடிக்கடி சந்திக்க முடியும் அப்படின்ற ஒரே காரணத்தினால விழுப்புரத்தில் போய் தங்கியிருந்திருக்கிறாங்க. கர்ப்பிணியாக இருந்த Sivaji கணேசனோட தாயார் அவர்களுக்கு விழுப்புரத்தில் குழந்தை பிறந்திருக்குதுங்க. அந்த குழந்தை தான் நடிகர் திலகம் Sivaji Ganesan அவர்கள். தன்னுடைய தந்தை சிறையில் இருக்கும் பொழுது தான் Sivaji Ganesan அவர்கள் விழுப்புரத்தில் பிறந்திருக்கிறாரு. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே தன்னுடைய பேருக்கு முன்னாடி VC Ganesan அப்படின்ற இன்சியலை போட்டிருப்பாருங்க. அதாவது விழுப்புரம் சின்னையா மன்றாயர் Ganesan அப்படின்னு அவருடைய முழு பெயராக அவர் தன்னுடைய பெயரை பதிவு செஞ்சிருக்காரு. அதன் பிறகு 5 ஆண்டுகள் கழித்து தான் Sivaji இன் தந்தை ரிலீஸ் ஆகியிருக்காங்க. அதன் பிறகு மீண்டும் Trichy பணிமனையிலேயே வந்து வேலைக்கு சேர்ந்திருக்காருங்க Sivaji இன் தந்தை. பல ஆண்டுகளாக தன்னுடைய பிள்ளைகளை பிரிந்திருந்த Sivaji இன் தந்தை அவர்கள் மீண்டும் Trichy க்கு வந்த பிறகு தன்னுடைய பிள்ளைகளை அடிக்கடி நாடகத்துக்கு கூட்டிட்டு போறது வழக்கமாங்க. இதனால Sivaji Ganesan அவர்கள் சிறு வயதில் தன்னோட தந்தை அடிக்கடி நாடகத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. இது மாதிரி ஒரு கட்டபொம்மன் நாடகத்துக்கு Sivaji கணேசனை கூட்டிட்டு போயிருக்காங்க. இந்த நாடகத்தை போய் பார்த்த Sivaji Ganesan அவர்கள் அங்கிருந்து வராமல் அந்த நாடக கொட்டாய்க்குள்ளேயே அந்த கட்டபொம்மனை நடித்து அவரை போய் பார்க்கணுன்ட்டு ரொம்ப அடம் பிடிச்சிருக்காரு. அதன் பிறகு மல்லு கட்டி Sivaji கணேசனோட தந்தை அவர்கள் Sivaji யை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்திருக்காருங்க. சில மாதங்கள் கழித்து, அதாவது Sivaji கணேசனுக்கு 7 வயது இருக்கும் பொழுது Sivaji Ganesan வீட்டில இருந்து காணாம போயிருக்காரு. பல இடங்களில் தேடியும் Sivaji Ganesan அவர்கள் கிடைக்காத சூழ்நிலையில வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருக்காருங்க. அதாவது மதுரையை சேர்ந்த ஸ்ரீ பாலகான சபா நாடக குழு கம்பெனியை சேர்ந்த ஒருத்தர் Sivaji Ganesan வீட்டை தேடி வந்திருக்காரு.
வந்த இடத்துல Sivaji யின் தந்தையை சந்தித்து, இது மாதிரி 7 வயது மதிக்கத்தக்க சிறுவன் ஒருவன் தன்னுடைய நாடக சபாவுக்கு வந்து தனக்கு நடிக்க வாய்ப்பு தரும்படி கேட்டுட்டு நிற்கிறான். கேட்டதுக்கு என்னுடைய வீடு இதுதான் அட்ரஸ் கொடுத்தான், அதனால தான் தகவல் சொல்ல வந்தோன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு Sivaji யின் பெற்றோர்கள் அந்த நாடக சபாவுக்கு சென்று Sivaji கணேசனை அழைத்த போது வர மறுத்திருக்கிறாரு. அதன் பிறகு நாடகத்தில் நடிக்கும் ஆர்வத்தை புரிஞ்சு கொண்ட Sivaji யின் தந்தை அவர்கள் இங்கேயே தங்கி நடிப்பை கற்றுக்கொள்ளும்படி அந்த சபாவிலேயே ஒப்படைச்சிட்டு வந்திருக்காரு. அதே நாடக சபாவில் இருந்த சின்ன பொன்னுச்சாமி படையாச்சி அப்படின்றவர் தான் Sivaji Ganesan அவர்களுக்கு நடிப்பு பயிற்சியை முழுமையாக வழங்கியிருக்காரு. அதன் பிறகு தன்னுடைய 7 வயதிலேயே அதே நாடக குழுவிலேயே ஒரு நாடகத்தில் மொத மொத நடிச்சிருக்காருங்க. அதாவது ராமாயணம் அப்படின்ற ஒரு நாடகத்தில் சீத்தையா இவர் வேடமிட்டிருக்கிறாரு. இவருடைய முதல் வேடமே ஒரு பெண் கதாபாத்திரம் வேடமிட்டு தான் நடிச்சிருக்காரு. தொடர்ந்து இவர் நடிப்பை பார்த்த இந்த நாடக சபா இவருக்கு அடுத்தடுத்து மிகப்பெரிய மிகப்பெரிய வாய்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. சிறு வயதிலேயே வந்து இவருக்கு பரதன், சூர்பனகை, இந்திரஜித்துன்னு பல்வேறுபட்ட வேடங்களில் நடிப்பதற்கான வாய்ப்பை இந்த நாடக சபா இவருக்கு வழங்கியிருக்குதுங்க. மாறுபட்ட வேடங்களை கொடுத்தாலும் அதில் தன்னுடைய திறமையை காட்டுறதுல Sivaji Ganesan சிறு வயதிலேயே ஆற்றல் மிக்கவராக இருந்திருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம Sivaji Ganesan அப்படின்ற பெயரால் கூப்பிடுறோம்னா இவர் சினிமாவில் Sivaji யாக நடித்ததுனால வாங்கின பெயர் கிடையாதுங்க. 1946 பேரறிஞர் அண்ணா எழுதிய Sivaji கண்ட இந்து ராஜ்யம் அப்படின்ற நாடகத்தில் பேரரசர் Sivaji யா நடிகர் திலகம் Sivaji Ganesan அவர்கள் நடிச்சிருக்காருங்க. இவர் நடிப்பு ஆற்றலை பார்த்த தந்தை பெரியார் தான் இவருக்கு Sivaji அப்படின்ற புனை பெயரை சேர்த்து Sivaji Ganesan அப்படின்னு 1946 பெயர் வச்சிருக்காரு. அந்த பெயரால் தான் இன்னைக்கு வரைக்கும் அறியப்படுறாருங்க. அதன் பிறகு இவர் நடிப்பு ஆற்றலை பார்த்த பல சினிமா இயக்குநர்கள் இவருக்கு சினிமா வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதாவது 1952 தான் இவர் மொத மொத பராசக்தி அப்படின்ற படத்தில் நடிச்சாருங்க. மாபெரும் வெற்றி பெற்று Sivaji கணேசனை தமிழகம் முழுக்க அறிய வச்சது இந்த படம் தாங்க. அதுவும் இந்த படத்தில் நீதிபதி முன்னாடி நின்று Sivaji Ganesan அவர்கள் பேசக்கூடிய அந்த வசனம் அப்படின்றத யாருமே இன்னைய வரைக்கும் மறந்திருக்க முடியாது. இப்போ வரக்கூடிய படங்களில் ஒரு ஹீரோ ஒரு பஞ்ச் டைலாக் பேசினா அந்த டைலாக்கை மீண்டும் ரசிகர்கள் அவங்கள்ட்ட சொல்ல சொல்லி கேட்பது வழக்கம். அது மாதிரி இந்த படம் ரிலீஸுக்கு பிறகு Sivaji Ganesan அவர்கள் மீண்டும் Trichy க்கே வந்திருக்காருங்க. Trichy க்கு வந்து அவர் இந்த வீட்டில் தான் தங்கி இருந்திருக்காரு. இந்த வீட்டில் தங்கியிருக்கிற விஷயம் இங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் தெரிய வரவே Sivaji கணேசனை சந்திக்கிறதுக்கு தினமும் பல நூறு பேர் இவர் வீட்டு வாசலில் வந்து கூடிடுவாங்களாம். அந்த மாதிரி வந்து வீட்டு வாசலில் கூடி நிற்கிறவங்க Sivaji கிட்ட அந்த படத்தில் வரக்கூடிய டயலாக்கை சொல்லும்படி பல தடவை கேட்பாங்களாங்க.
அதாவது ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வந்தாலும் அவங்க எல்லாருக்கிட்டையுமே அந்த டைலாக்கை ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 50லேருந்து 100 தடவை திரும்ப திரும்ப இந்த இடத்துல இருந்து சொல்லி காமிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி வரக்கூடிய திரைப்படங்களில் 2 வரியில் பஞ்ச் டயலாக் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கள் பேசிட்டு போயிடுறாங்க. ஆனால் Sivaji Ganesan பராசக்தி படத்தில் கிட்டத்தட்ட 5 நிமிஷத்துக்கு மேலே இந்த டயலாக்கை பேசியிருப்பார். இந்த டயலாக்கை வந்து பார்த்திங்கன்னா இதே இடத்துல நின்று வந்த மக்கள்கிட்ட பல ஆயிரம் முறை கேட்டவங்க எல்லார்ட்டையுமே பேசி காமிச்சிருக்காருங்க. ராதா அவங்களுடைய மிகப்பெரிய இல்லமும் இருக்குது. அதே மாதிரி அடுத்த தெருவில் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவின் முதல் சூப்பர் ஸ்டார்னு அழைக்கக்கூடிய பாகவதர் அவருடைய பிறந்த வீடும் இதே சங்கிலியாண்டபுரத்தில் தாங்க இருக்குது. தமிழ் சினிமாவுக்கு இலக்கணம் வகுத்த Sivaji Ganesan அவர்களை நமக்கு வழங்கினது இந்த Sanglianthapuram தாங்க.
என் பேர் குமாருங்க.
ஓகே, இது Trichy யில் எந்த இடம்னா?
Trichy யில் Sanglianthapuram பிள்ளையார் கோயிலுங்க.
பிள்ளையார் கோயில். இங்கே Sivaji Ganesan அவர் சின்ன பிள்ளையில பிறந்தது இங்கே தான் இருந்து வளர்ந்தாருன்றாங்க.
பிறந்தது வளர்ந்தது வெளியே sorakottai ங்க. இங்கே வந்து சினிமா சிரிப்பில் வந்து இங்கே வந்து செட்டிங் தலது இந்த ஊர் தாங்க.
எத்தனை வயசுல இங்கே இருந்தார்?
அவர் பராசக்தி படம் நடிக்கிற காலத்துலேருந்து இங்கே தாங்க இருக்கிறாரு.
இங்கே தான் இருந்தார்.
இங்கே தான் இருக்கிறாரு.
ஓகே, இப்போ பின்னாடி தெரிகிற வீடெல்லாம் அவரோட வீடு தானுங்களா?
அவர் இது ஆமாங்க, அந்த வீடு தாங்க, அவர் வீடு தான். இங்கிட்ட அவர் வீடு தான் இருக்குது.
எங்கிட்ட
இந்த சைடு ஒரு 10 வீடு இருக்குது. இந்த கிட்ட ஒரு 20 வீடு இருக்குது. இந்த கோயில் அவர் தான் கட்டினார்.
இந்த கோயில் அவர் கட்டினாரா?
ஆமாம்.
சரி.
காமராஜ் கட்சியில் இருந்தவர். பராசக்தி படம் திருப்பாடு இடையில வந்து இங்கே வந்து நடிச்சு காமிப்பார் அப்பப்போ இந்த Trichy மண்டலில் வீட்டு உள்ளார ரூமில்.
உங்கள் மேடையிலையா? வீட்டுக்கு முன்னாடியே பராசக்தி படம் வந்தப்ப அந்த டைலாக்கை பேசி காமிப்பாரா?
ஆமாம் ஆமாம். டைலாகு டைலாக்லாம் பார்ப்பார்.
ஆ ஆ
டைலாக் அப்படியே நடித்து பேசுவார். அதுக்கப்புறம் பிரபாத் அவர் படம் எந்த படம் இருந்தாலும் பிரபாத்தில் ரிலீஸ் ஆகும்.
ம். இப்போ என்ன சொல்கிறீங்க? பராசக்தி மைக்கு கிட்ட வச்சுங்கண்ணா.
ஆ
பராசக்தி படத்தில் வந்து ஒரு ஃபேமஸ் டைலாக் பேசுவாரா?
ஆ அதெல்லாம் பேசுவாருங்க.
அதை வந்து இங்கே எல்லாருக்குமே நடிச்சு காமிப்பார்.
இங்கே நடித்து காமிப்பார், நடித்து காமிப்பார்.
சின்ன வயசில்
இங்கிட்ட வந்து எம்ஆர் ராதா வீடு இருக்குங்க.
எம்ஆர் ராதா வீடா?
ஆமாம், இங்கிட்ட எம்ஆர் ராதா வீடு இருக்குது.
எல்லாம் ஒரே லைனில் தான் இருந்தாங்களா? ஆ,
இடத்திரு பக்கம்னா கிருஷ்ணன்கோயில் பக்கத்தில் பழைய பாகவர் நடித்தவர் அவர் வீடு இருக்குது.
பாகவதரா?
ஆமாம்.
ஆ
Sivaji Ganesan வந்து இங்கே உள்ளே வர்றது தாங்க.
ஆ
எல்லா படத்தையும் நடிச்சிருக்கிறாரு. நடிக்கிற டைலாக் இங்கே சொல்லுவார்.
ஆ
அது மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு அப்புறம் போயிடுவாருங்க.
ம்
அது மாதிரி இந்த பிள்ளையார்களுக்கு இடம் கட்டினது அவர் தான்.
ஆ
பின்னாடி கொஞ்சம் இடத்த வாங்கி எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டார்.
ம்.
இந்த திருவானைக்கோயிலில் யானையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காருங்க.
ஆமாம், அந்த டைமில் வந்துட்டு பண்ணாரா?
ஆமாம், அந்த டைமில் வந்துட்டு போனாங்க.
அப்போ அவங்க பசங்க அவங்க Prabhu சாரோ இல்லை Ramkumar சாரோ அவங்கெல்லாம் வர்றாங்களா?
அவங்களாம் அவங்களுடைய ஆளுங்களை வந்துட்டு போனாங்க.
ஆ, ஆள் வச்சு தான் மெயின்டைன் பண்ணுறாங்க, அவங்க வர்றதில்ல.
அதுக்கப்புறம் யாரும் வரல சார். ஆமாம், வரதில்லை.
ம்.
இடையில அப்போ அவங்களுடைய ஆளுங்க கணக்கு போல வருவாங்க, பார்த்துட்டு போயிடுவாங்க.
ஆ, சரி சரி.
அவ்வளோதான் சார்.